வணக்கம், தாயகம் விஜய். நூறு வகையான காய்கறிகளை ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்களா? நூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, ரத்தசாலி, பூங்கார், இந்த மாதிரி ஒரு நூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய ரகத்தை ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்களா? அதுக்கடுத்து மூலிகைகள் ஒரு நூற்றி ஐம்பது வகையான மூலிகைகளை ஒரே இடத்துல காட்சிப்படுத்துகிறோம். எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் மாபெரும் விதை திருவிழா குழந்தை இயேசு திருமண மண்டபம் செப்டம்பர் ஏழு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பாக நடைபெற இருக்குது. இங்கே நம்ம கண்காட்சிகள் மட்டும் இல்லாமல் கருத்துரைகள் வேளாண்மை சார்ந்தும், சூழல் சார்ந்தும், மருத்துவம் சார்ந்தும், கால்நடை மருத்துவம் சார்ந்தும், கல்வி சார்ந்தும், காய்கறி விதைகள் சார்ந்தும் பேசுறதுக்காக நம்ம கூட முன்னோடி வல்லுநர்கள் நம்ம கூட இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக கலந்துக்கிறதுக்கு இருக்காங்க. அவங்களுடைய அனுபவ கருத்துக்கள், நம்ம முன்னோடி நம்மாழ்வார் ஐயாவுடைய இயற்கை வேளாண்மை அப்படின்னா நம்ம நம்மாழ்வார் ஐயாவும் முன்கூட்டி காமிப்போம். அவங்களுடைய நெருக்கமாக பயணம் செஞ்சவங்களுடைய அனுபவ கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம தஞ்சாவூர் மாபெரும் விதை திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காக இருக்கிறாங்க. இங்கே கண்காட்சி, கருத்தரங்கு, விற்பனை அரங்குகள், இயற்கை விவசாயிகள் அவங்களுடைய விளைபொருட்களை நேரடியாக விற்பனை செய்யறதுக்கு எடுத்துகிட்டு வராங்க. இந்த மாபெரும் நிகழ்வுல கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக இணைஞ்சிக்கலாம். அனுமதி இலவசம். அனைவரும் குடும்பங்களோட கலந்து கலந்துக்குவோம். அடுத்த தலைமுறைக்கு பூரண உணவு அளிக்கிறது நம்ம அனைவரின் கடமையாக நம்ம கருதிக்கிட்டு இந்த நிகழ்வில் கலந்துக்குவோம். நிகழ்வை மேலும் சிறப்பிக்க அனைவரையும் களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.